வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்களேன், நம்ம ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? மீட்டிங்க்கு தவறாமல் வந்து அட்டன் பண்ணுங்க, மீட்டிங்க்கு தவறாமல் வந்துருங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த பார்ட்டிக்கு தவறாமல் வந்துருங்க, இல்லைன்னா அந்த பார்ட்டிக்கு தவறாமல் போயிடுங்க, தவறாமல் ஒரு நாளைக்கு த்ரீ லிட்டர் தண்ணி குடிங்க, மூணு லிட்டர் தண்ணி குடிங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்த தவறாமல் பண்ணிடுங்க அப்படின்னு நம்ம வாழ் நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம பேசுவோம். நிறைய சென்டென்ஸ் பேசுவோம், அப்படிதாங்களா? தவறாமல் டெய்லி மெடிசன் எடுத்துக்கோ, ஒரு வேளை கூட மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோ அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை சென்டென்ஸை எப்படி நம்ம பேசுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, தவறாமல் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன வார்த்தை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா வித்தவுட் ஃபெயில். வித்தவுட் ஃபெயில் அப்படின்னா தவறாமல். சென்டென்ஸ் பாருங்க, தவறாமல் பார்ட்டிக்கு வந்துரு. அப்போ வந்துரு அப்படிங்கிறது தான் வேர்ப். ஓகே, கம் எங்க? பார்ட்டிக்கு. Come to the party. Come to the party, பார்ட்டிக்கு வந்துரு. எப்படி? தவறாமல், வித்தவுட் ஃபெயில். அவ்வளோதான், வித்தவுட் ஃபெயில். வித்தவுட் ஃபெயில்னா கண்டிப்பாக மஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். Come to the party without fail, தவறாமல் பார்ட்டிக்கு வந்துருங்க. இதே come to the school without fail, இப்போ ஸ்கூலுக்கு தவறாமல் வந்துருங்க, ஸ்கூலுக்கு யாரும் லீவ் போடக்கூடாது, எல்லாரும் தவறாமல் ஸ்கூலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறத இப்படி சொல்லிக்கலாம். Come to the school without fail. Okay, ஒரு ஒரு ஃப்ரேஸ் ஒரு சென்டென்ஸ் நான் சொல்கிறோம் அப்படின்னா அதை வச்சு நீங்கள் நிறைய சென்டென்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். இந்த படத்தை இப்போ ஏதோ ஒரு படம் நல்லா இருக்குது, நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து அதை நம்ம சொல்கிறோம், கன்வே பண்ணுறோம், இந்த படத்தை நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ பாருங்கள், இந்த மூவியை தவறாமல் பார்த்துரு. அப்போ எப்படி சொல்லலாம்? வாட்ச், வாட்ச்னா பாரு அப்படின்னு அர்த்தம். வாட்ச் this movie, எது? இந்த படத்தை. வாட்ச் this movie எப்படி பார்க்கணும்? வித்தவுட் ஃபெயில், தவறாமல் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துருங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். Do it without fail அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை தவறாமல் செஞ்சுருங்க. ஏதோ ஒன்று ஒரு செயலை இதை வந்து தவறாமல் நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிக்கோங்க, தவறாமல் செஞ்சுருங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. Do it without fail. Okay, இப்போ வித்தவுட் ஃபெயில்னா தவறாமல் மிஸ் பண்ணிடாமல் செய்யுங்க அப்படின்னு நம்ம எந்த சென்டென்ஸ்லாம் சொல்கிறோமோ அந்த இடத்துல நீங்கள் வித்தவுட் ஃபெயிலுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி பேசிக்கலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், இல்லைன்னா ஸ்கூல் பிள்ளைங்கள்ட்ட கூட தவறாமல் ஐடி கார்டை போட்டு வந்துருங்க, தவறாமல் யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க, அது போல் மிஸ் பண்ணாமல் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வாங்க, தவறாமல் ஸ்கூலுக்கு வந்துருங்க, நேரத்துக்கு தவறாமல் சாப்பிடுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், தவறாமல் ஐடி கார்டு போடுங்க. அப்போ எப்படி சொல்லலாம்? வேர், வேர்னா அணிஞ்சிக்கிறது. Wear your sorry wear your I D card, உங்களோட ஐடி கார்டை போட்டுக்குங்க. எப்படிலாம்? வித்தவுட் ஃபெயில், தவறாமல் உங்களோட ஐடி கார்டை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதே இப்போ யூனிஃபார்ம் அப்படின்னா வேர் your uniform. இந்த இடத்துல ஐடி கார்டுக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கலாம்? Wear your uniform without fail. உங்களோட யூனிஃபார்மை தவறாமல் போட்டுக்கிட்டு வாங்க, கலர் ட்ரெஸ்லாம் வராதிங்க அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதுதான். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் அப்படியே எழுதி வச்சுக்கிட்டேன். மொபைல் வந்து ஹேங் ஆகுது, வீடியோ கட் ஆகுது. இப்போ பாருங்களேன், இங்கிலீஷ் மட்டும் தான் எழுதியிருக்கேன், நான் விளக்கம் கொடுத்துட்றேன். Take your medicine without fail அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய மெடிசனை இப்போ ரெகுலராக டேப்லெட் எடுத்துக்கிறவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ தவறாமல் கண்டிப்பாக அதை சாப்பிட்ருங்க டெய்லியும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? Take your medicine without fail, தவறாமல் மெடிசனை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், do your homework without fail. தினமும் உன்னோட ஹோம்ஒர்க்கு செய்ய நீ மறந்துடாத, இல்லை ஹோம்ஒர்க்கு செய்யாமல் இருந்துடாத, தவறாமல் ஹோம்ஒர்க்கு செய் அப்படின்னு அர்த்தம். Okay, do your homework without fail, தவறாமல் உங்களோட ஹோம்ஒர்க்கை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்ம குழந்தைங்கிட்ட இதை சொல்லலாம். ஓகே, அடுத்தது பாருங்கள், I wake up early without fail. நான் தவறாமல் காலையில் ஏர்லியாகவே சீக்கிரமாகவே நான் தவறாமல் நான் எழுஞ்சி எழுந்திரிச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். Okay, I wake up early without fail, தவறாமல் நான் விடிய காலம்னா கன் மாதிரி எழுஞ்சிப்பேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இதை பேசிக்கலாம். அப்போ வித்தவுட் ஃபெயில் அப்படின்னா தவறாமல் அப்படின்னு அர்த்தம். ஓ, தவறாமல் நான் கண்டிப்பாக மஸ்ட்டு அப்படிங்கிற மீனிங்கில் தான் அந்த வித்தவுட் ஃபெயில் வருது. ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. She calls her parents every day without fail. இல்லைன்னா டெய்லி கூட சேர்த்துக்கலாம். She calls her parents daily without fail. என்ன அர்த்தம்? அவ அவங்களுடைய அம்மா பேரண்ட்ஸுக்கு தவறாமல் தினமும் கால் பண்ணுறா. ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் அவள் என்ன பண்ணுறா? அவங்க அம்மா அப்பாவுக்கு தவறாமல் கால் பண்ணுறா அப்படின்னு நம்ம சொல்லணும்னா she calls her parents. She calls, அவ அழைக்கிறா, கூப்பிட்றா. யாரை? ஹர் பேரண்ட்ஸ், அவங்களுடைய அம்மாவை, பேரண்ட்ஸை அவ கூப்பிட்றா. எப்பெல்லாம்? எவ்ரிடே, தினமும், வித்தவுட் ஃபெயில், தவறாமல் அப்படி கரெக்டாக கூப்பிட்றாயா அவங்க அம்மாவை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான். நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்லீப், தூங்குங்க. பை டென் பிஎம், அதாவது பத்து மணிக்குள்ளே தவறாமல் தூங்கிடுங்க டெய்லி. கடைசியில் என்ன சேர்த்துக்கலாம்? தினமும் பத்து மணிக்குள்ளே நீங்கள் தவறாமல் என்ன செஞ்சிடணும்? நீங்கள் பெட்டுக்கு போயிடணும். இப்போ கோ டு the bed அப்படி கூட சொல்லலாம். Go to the bed by ten P M without fail every day. தினமும் பத்து மணிக்குள்ளே நீங்கள் பெட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அப்போ வித்தவுட் ஃபெயில் அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக இதை பண்ணிடுங்க அப்படின்னு அர்த்தம். தவறாமல் செஞ்சிருங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.